Welcome to SRI'S Math class. இன்றைக்கி நம்ம கன உருவங்களுக்கான ஆய்லர் சூத்திரத்தை சரி பார்க்குறத பார்க்கலாம். ஆய்லர் சூத்திரம் அப்படிங்கிறது F plus V minus E equal to two. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வடிவம் கன செவ்வகம். ஸோ இதில் எஃப் அப்படிங்கிறது முகங்களின் எண்ணிக்கை. ஸோ முகங்கள் அப்படிங்கும் பொழுது வலது, இடது, மேல், இது கீழ், இது முன், இது பின். மொத்தம் ஆறு முகங்கள் இருக்குது. ப்ளஸ் வேர்டிசஸ் அப்படிங்கிறது points. One two three four five six seven eight minus edges அப்படிங்கிறது லைன்ஸ். ஸோ இங்கே one two three four five six seven eight nine ten eleven twelve. So இதை கால்குலேட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கிது? டூ. அப்போது கன செவ்வக வடிவமானது ஆய்லர் சூத்திரத்தை நிறைவு செய்கிறது. அதனுடைய வலை அமைப்பு இங்கே இருக்குது. இதுதான் வந்து டூ டி. இந்த டூ டியாக இருக்கக்கூடியதை வந்து நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கன செவ்வகம் நமக்கு கிடைக்கிது. ஸோ இதில் வந்து முகங்கள் எப்படி பார்க்குறது, உச்சி எப்படி பார்க்குறது, இது வந்து நம்ம இது கையில் இருந்தால் நம்ம இதிலேருந்து சொல்லிடலாம். பட் எக்ஸாம்ஸில் பண்ணும்போது நம்ம மாதிரி இந்த மாதிரி பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பழகிட்டிங்கன்னா it is easy for you. Thank you.